ஐநூறு வருஷ சட்ட போராட்டத்துக்கு அப்புறம் இன்னைக்கு அயோத்தி ராமர் கோயில பிராண பிரதிஷ்டம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து முடிஞ்சிருக்குங்க. உண்மையிலே இந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து டைரக்டா அங்க போய் சிலை முன்னாடி பூஜைகள் எல்லாத்தையுமே வந்து பண்ணி கரெக்டா பன்னெண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவுல அந்த சிலையோட கண்ணை வந்து ஓபன் பண்ணி அந்த சிலையை வந்து வச்சிருக்காங்க. உண்மையிலே இந்த சிலையை வந்து பார்க்கும்போது புல்லரிச்சு போச்சு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். சின்ன வயசுல ராமர் வந்து நம்ம கண் முன்னாடி வந்து நின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை தான் இந்த சிலையை வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து இருந்துச்சு. அப்படியே பார்க்கும்போதே தெய்வீக உணர்வோட நம்ம கையெடுத்து கும்பிடுற மாதிரி தான் இந்த சிலையை பார்க்கும்போது வந்து இருந்துச்சு. அந்த அளவுக்கு இந்த சிலையை வந்து தத்ரூபமா உருவாக்குன அருண் யோகிராஜ் அவர்களுக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சே ஆகணுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த சிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு தருணத்தை வந்து யாருனாலையும் அவ்வளோ ஈஸியா வந்து மறக்கவே முடியாதுங்க. இவ்வளோ நாள் வந்து போராட்டத்துக்கு அப்புறம் இந்த ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா வந்து நடத்தி வந்து முடிச்சிருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல பிரதமர் மோடி அவர்களை பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா இந்த பூஜையில வந்து கலந்துக்கணும் அப்படின்றதுக்காண்டி பதினோரு நாட்கள் வந்து சாப்பாடே சாப்பிடாம வெறும் தேங்காய் நீரை மட்டும் வந்து குடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பெட்ல தூங்காம தரையில படுத்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஏன்னா பக்தியோட வந்து இந்த பூஜையில வந்து கலந்துக்குவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கலந்துட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம ராமர் இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் வந்து பயணம் போனாரோ அந்த இடத்துக்குலாம் வந்து ஆன்மீகம் பயணம் போயிட்டு நான் வந்து இந்த பூஜையில வந்து கலந்துக்குவேன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பண்ணிருக்காரு. கடைசியில இவரோட கையாலே அந்த சிலையை வச்சதை வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சந்தோஷமா வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்த விஷயத்துல எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்து வந்துச்சு. ஒரு நாட்டோட பிரதமரா இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாமா, பிரதமர் மோடி அப்படி தப்பு பண்ணிட்டாரு இப்படி தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அந்த விமர்சனம் எதையுமே வந்து காதுல கூட வாங்கிக்காம, எப்பா என்னோட நம்பிக்கை, நான் பக்தியா வந்து இதை தான் வந்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவர் நினைச்சதை சாதிச்சார் பாத்தீங்களா. உண்மையிலே இந்த விஷயத்துல பிரதமர் மோடி வந்து பாராட்டி ஆகணும். இப்ப கூட ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயத்த வந்து ஊற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து கான்ஸ்டியூஷனோட பிரியாம்பிள வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணி பாத்தீங்களா நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல வந்து எப்படி வந்து எழுதிருக்கு, நம்ம இந்தியா வந்து செக்குலர் கண்ட்ரி, நம்ம இந்தியா வந்து சமத்துவமான கண்ட்ரி அப்படின்லாம் வந்து எழுதிருக்காங்க. ஆனா அப்படி இருக்கும்போது கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு, ராமர் கோயில்ல இந்த மாதிரி வந்து பூஜை வந்து நடந்திருக்கு, இதை வந்து ஏத்துக்கலாமா, இதை ஏத்துக்கவே முடியாது, இந்தியா வந்து அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரியாதனமா ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து காமெடியா இருக்குங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா ஐநூறு வருஷம் சட்ட போராட்டத்துக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில தான் இப்ப வந்து அயோத்தியில ராமர் கோயில் கட்டி எல்லா நடவடிக்கைகளுமே எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
சோ இப்படிலாம் இருக்கும்போது இது எப்படிதான் வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னு தெரியல. மேபி இப்படி எடுத்துக்குவாங்க போல, நம்ம விருப்பத்துக்கு தகுந்தாப்புல நடந்தா சட்டத்துக்கு உட்பட்டது, நம்ம விருப்பத்துக்கு இல்லாம நமக்கு விருப்பம் இல்லாம ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு அப்படின்னா அது வந்து சட்டத்துக்குள்ள வராது, கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது அப்படின்னு வந்து சொல்லிக்குவாங்க போல. அப்படிதான் ஒரு சில பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிரான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த சிலையை பார்க்கும்போது உங்களோட ஃபீலிங் எப்படி இருந்துச்சு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.